நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இதுக்கு முன்னாடி எங்களுடைய சேனலில் வெள்ளி பொருட்களை பற்றி, அதில் இருக்க கலப்படம், வெள்ளி கொலுசு, செயின் அதெல்லாம் பற்றி நாங்கள் நிறைய வீடியோ போட்டிருந்தோம். நிறைய பேர் வந்து கலப்படம் எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்லாம் கேட்டிருந்தீங்க. அது ரிலேட்டடான வீடியோ தான் இது. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க ரெண்டுமே வெள்ளி தான். அதாவது தங்கத்தில் எப்படி கேரட் அப்படின்ற பேரில் தங்கத்தோட துல்லியத்தன்மையை கணக்கிடுறாங்களோ அதே மாதிரி வெள்ளியில் வந்து டச்சு அப்படின்ற பேரில் வந்து வெள்ளியோட துல்லியத்தன்மையை கணக்கிடுவாங்க. அது வந்து 35 டச்சுலேருந்து 95 டச்சு வரைக்குமே வெள்ளி இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க ரெண்டுமே வெள்ளி தான், அதுவும் மெருகு போடாத வெள்ளி. இப்போ என் கையில் இருக்கு இல்லையா, இது வந்து 55 வெள்ளின்னு சொல்லுவாங்க. அதாவது 55 டச்சு, 55% மட்டும்தான் இதில் வெள்ளி இருக்குது. இப்போ நான் அடுத்ததாக எடுக்கிறேன் பாருங்கள். பார்க்குறதுக்கே வந்து மெருகு போட்ட மாதிரி வெள்ளையாக இருக்கு இல்லையா, இது மெருகு போட்டது கிடையாது. இதுதான் வந்து 95% பியூர் வெள்ளி, அதாவது 95 டச்சுன்னு சொல்லுவாங்க. இந்த 95 டச்சில் வந்து வெள்ளி அதிகமாக இருக்கனால தான் இது பார்க்குறதுக்கே நல்ல பளபளன்னு பால் மாதிரி இருக்குது. இதுவே வந்து நான் 55 டச்சு காட்டினேன் இல்லையா, அது வந்து பார்த்திங்கன்னா கலப்படம் அதிகமாக இருக்குது. அதாவது 45% வந்து பிற உலோகங்களுடைய கலப்பு அதிகமாக இருக்கனால அதனுடைய அந்த வெள்ளியோட தன்மை வந்து அதில் மாறி இந்த கலரில் உங்களுக்கு இருக்கும். ஆனால் வந்து 95 டச்சு அப்படின்னா நல்லா பால் மாதிரி இருக்கும். நிறைய பேர் சொல்கிறது வந்து எங்களுக்கு வெள்ளி எடுத்தால் உடனே கருத்து போயிடுது, நான் வந்து ஒரு 4 நாளைக்கு முன்னாடி தான் எடுத்தேன், அது வந்து கருப்பாயிடுச்சு அப்படின்னு. இது வந்து உடல் சூட்டுனாலயா அப்படின்னு சொல்லுவாங்க. நான் எல்லா வீடியோலையுமே சொல்லியிருக்கேன். அதாவது வெள்ளி வந்து உடல் சூட்டுனால கருப்பாகும், அது உண்மைதான். ஆனால் யாருக்குமே அவங்களுக்கு எவ்வளோ ஹீட் உடம்பா இருந்தாலுமே வாங்கி 4 நாளில் வந்து அந்த கொலுசு வந்து கருத்து போகாது. அது நார்மலாக, அதாவது ஒரு நல்ல எப்படி சொல்கிறது, ஒரு 85 to 95 டச்சில் நீங்கள் வந்து வெள்ளி கொலுசோ இல்லை வெள்ளி செயினோ வாங்குறீங்க அப்படின்னா குறைஞ்சது ஒரு 4 to 5 இல்லது 6 மாதம் வரைக்குமாவது அந்த வெள்ளி கொலுசு கருக்காமல் தான் இருக்கும். அது கொலுசாகட்டும் செயினாகட்டும் அது கருக்காமல் தான் இருக்கும். அதுக்கப்புறம் தான் வந்து அது கருத்து போகும். இப்போ என் கையில் நீங்கள் பார்த்துட்ருக்கிறது 95 டச்சு வெள்ளி, ப்ராசஸ் பண்ணாதது. இது வந்து நாங்கள் வெள்ளி கொலுசை செய்யறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி அடுக்கி வச்சுருப்போம் அளவுக்கு ஏற்ற மாதிரி. இதுவும் வந்து 95 டச்சு தான். இது வந்து அரும்புன்னு சொல்லுவாங்க. ஒரு சில ஜதைகள்லாம் மேனகா ஜதைன்னு சொல்லிட்டு ஒரு வெரைட்டி இருக்குது. அதுக்கு கீழே இந்த அரும்பை வச்சுட்டு இந்த அரும்பு மேலே வந்து பொடி வச்சு ஊதுவாங்க. அதுதான் வந்து அந்த மேனகா ஜதை அப்படின்னு சொல்லுவோம். இதுவே வந்து அந்த கலப்படமான வெள்ளியை அதாவது வந்து அதை கொஞ்சம் பூவெல்லாம் வச்சு ஊதுனதுக்கப்புறம் ஒரு மாதிரி கருப்பாயிடும். அதையுமே வந்து நான் இந்த வீடியோவில் ஆட் பண்ணியிருக்கேன், ஒரு கிளிப்பிங்கில் இருக்கும், அதை நீங்கள் பாருங்கள். நான் சொல்லிட்டு இருந்த மாதிரி வெள்ளி வந்து உடனே கருக்கவே கருக்காது. சரி, நிறைய பேர் கேட்குறீங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க இல்லையா, இது வந்து 55 டச்சு வெள்ளி. இது வந்து என்னென்னா ப்ராசஸ் பண்ணாத வெள்ளி, அதாவது கொலுசுக்காக கட் பண்ணி வச்சுருக்க வெள்ளி. இதையே வந்து பூ வச்சு கலர் பூவெல்லாம் வச்சு அதை நெருப்பில் காட்டி ஊதுனதுக்கப்புறம் வெள்ளி வந்து இப்படி தான் இருக்கும், நல்லா கருப்பாயிடும். அதுக்கப்புறமா தான் இதில் வந்து சலங்கெல்லாம் வச்சு ஊதிட்டு அதை மெருகு பண்ணி வெள்ளையாக்கி கொடுப்பாங்க. ஆனால் இப்போ என் கையிலேருந்து இங்கே வைக்கிறேன் இல்லையா, இது வந்து பார்த்திங்கன்னா 95% வெள்ளி. சரி, இந்த வீடியோவில் நம்ம பார்த்தது வந்து ரெண்டு விஷயங்க. ஒன்று வந்து கலப்படமான வெள்ளியாக இருந்தால் அது பார்க்குறதுக்கே எப்படி இருக்கும், நல்ல வெள்ளி, அதாவது கலப்படம் கம்மியாக இருக்க நல்ல வெள்ளியாக இருந்தால் அது பார்க்குறதுக்கு எப்படி இருக்கும் அப்படின்றத இந்த வீடியோவில் நீங்கள் ஃபஸ்ட்டு பார்த்தீங்க. நிறைய பேர் கமெண்ட் பண்ணுறீங்க, கலப்படமான வெள்ளியை நாங்கள் எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு. அது வந்து ரொம்பவே கஷ்டம். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் வந்து வெள்ளி வேலை செய்கிறவங்கள நிறைய பேரை விசாரித்து பார்த்துட்டேன். அவங்க சொன்ன ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, உங்கள் கையில் வெள்ளி இருக்குது அப்படின்னா சுண்ணாம்பு செவுரு, அதாவது சுண்ணாம்பு அடித்த செவுத்துல அந்த வெள்ளியை வச்சு ஒரு கோடு மாதிரி இழுத்தீங்க அப்படின்னா அது நல்ல வெள்ளியாக இருந்தால் அப்படியே பென்சிலில் தீட்டின மாதிரி கருப்பு கலரில் கோடு வரும். இல்லை அதுவே வந்து கலப்படமான வெள்ளியாக இருந்தால் அந்த கருப்பு கலர் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அந்த வெள்ளியோட தன்மைக்கு ஏற்ற மாதிரி கலர் கம்மியாயிட்டு சுத்தமாக கலரே இல்லாமல் இருக்கும் அப்படின்ற மாதிரி அவங்க சொன்னாங்க. இதை தவிர்த்து ஆனால் இப்போ அதை யாருமே யூஸ் பண்ணுறது கிடையாது. ஏன்னா இப்போ சுண்ணாம்பு சிவரை பார்க்குறதே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அது மட்டும் இல்லை, இப்போ வர சுண்ணாம்பு எல்லாமே கலப்படமான சுண்ணாம்பாக இருக்கறனால அந்த சுண்ணாம்பில் எழுதுனா அதில் வந்து கருப்பு வரும் அப்படின்றது வந்து அவங்களே வந்து யோசிக்கிறாங்க. இப்போ எங்கெங்க சுண்ணாம்பு சிவரே பார்க்க முடியுது அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. அதனால் இப்போ எல்லா வெள்ளிக்காரங்களுமே யூஸ் பண்ணுற விஷயம் டச்சு தாங்க. சேலம் பக்கம் இருக்கீங்க அப்படின்னா சேலத்தில் டச்சு பார்க்குறதுக்குன்னே கடைங்க இருக்குது, வெள்ளி கடைங்க இருக்குது. அங்கே போய் கொடுத்தீங்க அப்படின்னா அவங்க இத்தனை டச்சு, இந்த வெள்ளி இத்தனை கிராம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருவாங்க. நான் அடுத்த முறை சேலம் போனேன்னா கண்டிப்பாக நான் என்கிட்ட இருக்க ஒரு வெள்ளி கொலுசை கொடுத்து இது எத்தனை டச்சு அப்படின்னு போட்டு காட்டுங்கன்னா நான் அவங்கக்கிட்ட வேணால் கொடுத்து அந்த எத்தனை டச்சுன்னு ஒரு சீட்டு கொடுப்பாங்க. அது வேணால் உங்களுக்கு நான் அடுத்த வீடியோவில் போஸ்ட் பண்ணுறேன், நீங்கள் அதுலேருந்து தெரிஞ்சுக்கோங்க. அப்படி இல்லை நீங்கள் வந்து வேறு ஊரில் இருக்கீங்க அப்படின்னா பக்கத்தில் ஏதாவது தெரிஞ்ச தங்க கடை, வெள்ளி நகை கடை, அப்படி இல்லைன்னா வந்துட்டு இந்த வட்டி கடைங்க, அங்கெல்லாம் கொடுத்தீங்கன்னா இது எத்தனை டச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்து சொல்லுவாங்க. மற்றபடி வேணால் நான் நெக்ஸ்ட் டைம் சேலம் போகும்போது கண்டிப்பாக அந்த டச் எப்படி பார்க்கணும் அப்படின்றத நான் வேறு யார்ட்டையாவது கூட கேட்டு உங்களுக்கு அடுத்த வீடியோவை நான் போஸ்ட் பண்ணுறேன். இன்னொரு விஷயம், வெள்ளி கருக்கும் தான், ஆனால் வாங்கின 4 நாளில் கருக்கவே கருக்காது. அப்படி அது 4 நாளில் கருக்குதுன்னா அதில் கலப்படம் வந்து அதிகமாக இருக்குது. நீங்கள் வந்து எந்த ஒரு பொருள் வாங்கும் போதுமே வந்து பார்த்துட்டு அவங்கக்கிட்டே எத்தனை டச்சுன்னு கேட்டு நீங்கள் பார்த்து வாங்குங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.